எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறை, மியூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம். இதுதான் ஒரு அற்புதமான ஒரு அறிவியல் நூல். Scientific method of eating, scientific method of eating, scientific method of eating, your way to health அப்படிங்கிற ஒரு அற்புதமான நூல். இதில் ஏராளமான செய்திகள் சொல்லப்பட்டிருந்து அதை பின்பற்றி தன்னுடைய செயல்முறையில் வடித்து காட்டியவர் தான் வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி. வெங்கடேசனுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர் என்று சொன்னால் அது அர்னால்ட் எக்ரட் தான் என்பதை இந்த நூல் ஆசிரியர் தன்னிடம் குறிப்பிட்டிருக்கிறார். எனக்கு குரு என்று சொன்னால் 95 விழுக்காடு அர்னால்ட் எக்ரட் தான். நான் 95 விழுக்காடு அவர் நூலிலிருந்து எடுத்திருக்கிறேன், 5 விழுக்காடு தான் திருக்குறளிலிருந்து எடுத்திருக்கிறேன் என்கிறார். அப்ப அது எடுத்து தன்னுடைய கொடிய நோயான சக்கரை நோய், மூட்டு வலி, முழங்கால் வலி, உடல் பருமன், பல வகையான பிரச்சனைகள் இதெல்லாம் குணமாக்கியிருக்கார். 93 கிலோவை 63 கிலோவாக 6 மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக நீரை மருந்தாக அருந்தி வேக வைத்த காய்கறிகளை அவ்வப்போது சாப்பிட்டு அன்னப்பாதை தூய்மை செய்துட்டே வந்திருக்கார். இப்படி செய்து கடைசியில் சுத்தமான உடல் ஏற்படும். காய்கறியை சாப்பிட்டு வாழ்வதல்ல, கீரையை சாப்பிட்டு வாழ்வதல்ல, பழங்களை சாப்பிட்டு வாழ்வதல்ல. ஆரோக்கியம் என்பது, ஆற்றல் என்பது வெளியிருந்து வந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே சாப்பிட்ட உணவுப் பொருளை எடுக்குவதற்குத்தான் வேக வைத்த கீரை, காய், பழங்கள் இதுதான். அங்கே கீரை தின்னுட்டு வாழ்வதோ, அப்புறம் காய்கறி வேக வச்சு தின்னுட்டே இருப்பதோ, அல்லது பழங்களை சாப்பிட்டு வாழ்வதோ கிடையாது. ஏற்கனவே முன்னால் சாப்பிட்ட உணவை எடுப்பதற்குத்தான் நீரை மருந்தாக அருந்த வேண்டும். அப்ப நீரை மருந்தாக அருந்து என்பது ஏற்கனவே சேர்ந்து விட்ட பழைய சளி, பழைய மருந்துகள் இதெல்லாம் ரத்தத்துல வந்து கலக்க ஆரம்பிக்கும். ரத்தத்துல கலக்க ஆரம்பிச்சுன்னே அது சிறுநீர் வழியாக வெளியே போகணும். அதற்கு நீர் பயிற்சி ஒரு 5 மணி நேரம் 4 மணி நேரம் நீர் பயிற்சி பண்ணணும். அப்ப நாக்குல வந்து கடுமையான அந்த விஷம் வந்து படியும். நாக்கு, தொண்டை, உணவு பாதை, இரைப்பையில வந்து அந்த கோழை வந்து படியும். வாந்தி வர்ற மாதிரி இருக்கும். அதை வந்து வேக வைத்த காய்கறி மூலமாக, நன்கு வேக வைத்த காய்கறியா இருக்கணும். வேக வைத்த காய்கறி மூலமாக பெருங்குடல் இறுதி வரை இழுத்து விட வேண்டும். இதுதான் அடிப்படை. இதை தொடர்ந்து 6 மாதம் செய்ய வேண்டும். பிறகு அந்த உடம்பு காற்றிலும் நீரிலும் இயங்கும்.
சில பேர் பழங்கள் சாப்பிட்டே வாழலாமா, அந்த கீரை சாப்பிட்டு வாழலாமா, அப்படிலாம் கிடையாது. சுத்தம் செய்ய, ஏன்னா நமக்கு ஆற்றல் வந்து நைட்ரஜன் தான். ஆற்றல் ஏற்கனவே உள்ள போயிட்டு இருக்குது. ஆற்றல் உள்ள போறப்போ உடம்பு வேண்டாம்னு சொல்லிடு. அதை புரிஞ்சுக்கணும். நீங்க விட உணவு போட்டே இருந்தீங்கன்னா அது விஷமா மாறிட்டு இருக்கு. காலையில ஒரு அரை கிலோ பழம் சாப்பிட்றது, ஒரு ஒரு பழங்கள் சாப்பிட்டு கொண்டே இருப்பது, இதெல்லாம் வந்து அந்த நச்சு ரத்தத்துல கலந்துட்டே இருக்கும். இப்ப எல்லா வகை உணவுகளும் ரத்தத்தில் கலந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப ரத்தத்துல வந்து விஷம் சேராம இருக்கணும், அந்த பிஹெச் லெவல் மாறாம இருக்கணும். ஆகையினால ஓய்வு கொடுத்து தூய்மை செய்வதற்கு துடுப்பக்கட்டை மாறித்தான் வேக வைத்த, நன்கு வேக வைத்த உண்ணத்தகுந்த கீரைகள், நன்கு வேக வைத்த உண்ணத்தகுந்த காய்கள், நன்கு வேக வைத்து உண்ணத்தகுந்த பழங்கள். இதுதான். இதில் எது வசதியோ அதை செய்துக்க வேண்டியதுதான். இதை 6 மாசம் செய்யணும். செஞ்சுட்டு மீண்டும் சுத்தத்திலேயே நீர்லையும் காற்றுலையும் வாழணும். இதுதான் பரிணாம அறிவியல். இந்த அறிவியலை புரிந்து கொள்ளாமல் யார் செய்தாலும் கடுமையான நோய் வரும். சரியா? ஆக இதை வாங்கி படியுங்கள். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து, ஆங்கிலத்தை திறமை இருந்தால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து பிறருக்கு சொல்லித்தாருங்கள். பிறகு சொல்லித்தாங்க, நீங்களும் செய்யுங்க, பிறகு சொல்லித்தாங்க. மலிவான ஆரோக்கியத்தை எளிமையாக பெறுவது எப்படின்னு நீங்க எடுத்து காட்டுங்க. இப்படியெல்லாம் செஞ்சு நல்லாகும்னு சொல்லுங்க. படிப்பதும் செய்வதும் செய்வதும் படிப்பதும் செய்வதும் சொல்லுவதும் செயலும் ஒரே நேரத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்படும் பொழுது செய்யலாம், தேவைப்படும் பொழுது விட்டு விடலாம். எந்த நேரத்திலும் இந்த பயிற்சியை, நீருணவு பயிற்சியை நிறுத்தி விடலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.